Welcome to Madheskids.
வணக்கம் என் செல்ல குழந்தைகளா. இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதையை பார்க்கப் போறோம். ஒரு ஊர்ல ஒரு அதிசயமான மாமரம் இருந்துச்சு. அந்த மரம் சாதாரண மரம் இல்ல, அது கேட்டதையெல்லாம் கொடுக்கும் மந்திர மாமரம். ஆச்சரியமா இருக்கே, இல்ல? அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மரத்த கிட்ட போய் கேட்டா போதும், உடனே கிடைச்சிடும். பசிக்குதா? ஒரு மாம்பழம் கேட்டா போதும். விளையாட பொம்மை வேணுமா? கேட்டா உடனே வந்துடும். எல்லாமே அந்த மரத்தோட மகிமைதான். ஆனா கொஞ்ச நாள் போனதும் அந்த ஊர்ல ஒருத்தருக்கு மட்டும் ஒரு கெட்ட எண்ணம் வந்துடுச்சு. அவர் பேரு சோமு. சோமுவுக்கு பேராசை ரொம்ப அதிகம். இந்த மரம் நமக்கு மட்டும் சொந்தமா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைச்சாரு. மத்தவங்களுக்கு எல்லாம் கொடுக்காம எல்லாத்தையும் தானே எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஒரு நாள் சோமு யாரும் பார்க்காத நேரம் பார்த்து அந்த மரத்த சுத்தி ஒரு பெரிய வேலி போட்டுட்டாரு. இனிமே இந்த மரத்துக்கிட்ட யாரும் வரக்கூடாது, எல்லா மாம்பழமும் எனக்கேதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஊர்ல இருந்த சின்ன குழந்தைகள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மரத்துல இருந்துதான் சுவையான மாம்பழம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. சோமு சந்தோஷமா எல்லா மாம்பழத்தையும் பறிச்சு தன்னோட வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிட்டாரு. ஆனா என்ன ஆச்சரியம் பாருங்க, அந்த மந்திர மாமரம் காய்ந்து போக ஆரம்பிச்சது. அதோட இலைகள் எல்லாம் வாடிடுச்சு. முன்ன மாதிரி நிறைய மாம்பழங்கள் அதுல காய்க்கவே இல்ல. சோமுவுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஏன் இப்படி ஆச்சுன்னு யோசிச்சாரு. அப்போ அந்த ஊர்ல இருந்த ஒரு பாட்டி சொன்னாங்க, இந்த மரம் எல்லோருக்கும் சொந்தமானது. யார் ஒருத்தர் தனக்கு மட்டும் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மரம் தன்னோட சக்தியை கொடுக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் சோமுதான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுகிட்டாரு. உடனே தன்னோட வேலியை எடுத்துட்டாரு. ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, என்னை மன்னிச்சிடுங்க, இது நம்ம எல்லோருக்கும் சொந்தமான மரம். இனிமே எல்லாரும் சேர்ந்து இந்த மரத்தோட பலனை அனுபவிக்கலாம்னு சொன்னாரு. அவர் இப்படி சொன்னதும் அந்த மந்திர மாமரம் மறுபடியும் தழைக்க ஆரம்பிச்சது. அதோட இலைகள் எல்லாம் பச்சையா மாறிச்சு. நிறைய பூக்கள் பூத்துச்சு. அப்புறம் நிறைய சுவையான மாம்பழங்கள் காய்க்க ஆரம்பிச்சது. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் மறுபடியும் சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் செல்லங்களா? பேராசை கூடாது. எல்லாரும் எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கணும்.
பகிர்ந்துக்கிறதுல தான் சந்தோஷம் இருக்கு. புரிஞ்சுதா குட்டீஸ்? அடுத்த முறை வேற ஒரு நல்ல கதையோட உங்களை வந்து பார்க்கிறேன். பாய் பாய்.